ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, ஆட்சி அமைக்குமா? உங்களோட கருத்து என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமோக வெற்றி பெறும். இதில் எந்த வித சந்தேகத்துக்கும் இடமே இல்லை. இப்போ நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்குது. டிவியை திறந்தா கொலை கொள்ளை தான் வருது. இது இது ஒன்றே போதும், வேற எதுவும் வேண்டியில்லை. அப்புறம் சொன்ன வாக்குறுதிகளில் பலவற்றை நின்று நிறைவேற்றவே இல்லைங்க. அவங்க இந்த ஆயிரம் ரூபா கொடுத்துட்டதுனால நம்ம வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு தம்பம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு செலவுக்கு ஆகுங்களா? எதுக்கு ஆகும்? இவங்களை இந்த வேலை வாய்ப்பு அதிகமாக எழுதி கொடுத்துனா இந்த ஆயிரம் இல்லை பத்தாயிரம் சம்பாரிச்சுக்கிட்டு போடுவாங்க. நேற்றுக்கு ஒருத்தங்க சட்டமன்றத்தில் கேட்குறாங்க, நீ ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குற? முந்நூறுரூவா வாங்குற. ஒரு மாதத்துக்கு எவ்வளவு? ஒன்பதாயிரம். பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு? இதை பெருக்கி போட்டால் ஆயிரம் ரூபாயா நின்று போகிறாங்க. முந்நூறுரூவா தினைக்கும் கூலி கிடைக்குது அவனுக்கு. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இதெல்லாம் பேசுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு மக்களுக்கு விரோதமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடக்குது. அதனால இது பிஜேபி அதிமுக கூட்டணி மட்டும் இல்ல, மகா கூட்டணி அமைய போகிறது. இந்த ஆட்சி வெகு விரைவில் அகல அகற்றப்பட போகிறது. அதனாலதான் அவங்க யாரையும் மதிக்கிறது இல்லை. அவங்க கண்டபடி பேசுறாங்க. ஒரு ஒரு இது நிர்வாகம் இருக்கிறதுன்னா மேல்மட்டத்தில் உள்ளவங்க கீழ்மட்டத்தில் உள்ளவங்க அவங்களெல்லாம் மதிக்க தெரியணும். அப்படி மதிச்சாதான் அவங்க பண்புள்ளவங்க, அறிவு தெரிஞ்சவங்க என்பது நன்றாக தெரியும்.
சரிங்க ஐயா, இவ்வளோ ஆதங்கமாக பேசுகிறீங்க. ஆனால் முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் திமுக ஆட்சி தான் அமையும், எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாரு.
அதாவது எத்தனை ஷாக்கள் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இவர் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற தோரணையில் சொல்றாரு. இந்நாட்டு யதார்த்தத்தை பார்க்கணும், கள நிலவரத்தை பார்க்கணும். இன்றைக்கு எல்லாரும் வெறுத்து போயிருக்கிறான். எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. எங்க கேட்டால் பணம் இல்லை பணம் இல்லைன்னு அவங்க அதை சொல்லாமல் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா ஒரு நூற்றுல அஞ்சு சதவீதம் தான் இம்ப்ரூவ்மெண்ட் வேலை நடக்குது. பாக்கி தொண்ணூத்தைந்து சதவீதம் டெவலப்மெண்ட்டே இல்லை. கஜாவினால பணம் இல்லை. இவங்க இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்னும் இந்த எலெக்ஷனுக்குள்ளே இன்னும் அதிக பேர் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அப்பயாவது தன்னுடைய மனசு மாறும்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மரியாதையே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க வரவும் முடியாது. எந்த ஷா வந்தாலும் இல்லைன்னு சொன்னாலும் இவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கலாம். மக்கள் பாட்டிக்கு அவங்க பாட்டிக்கு அவங்க என்ன செய்யணும் அதை செஞ்சிருவாங்க.
அதிமுக பிஜேபி கூட்டணியை ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஆதரிக்கிறோம். இது எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருந்தது. ஏன்னா போன எம்பி எலெக்ஷன்லேயே சேருவாங்க சேருவாங்கன்னு நினைச்சாங்க. அதனால தான் அவங்க பாதிப்பு வந்தது, மிக மோசமான நிலைமைக்கு போயிருந்தது. அந்த எம்பி எலெக்ஷன்லேயே பிஜேபி, அதிமுக, பாமக, இவங்க விஜயகாந்த் கூட்டணி எல்லாம் சேர்ந்துருந்துன்னா இவங்க ஒரு சீட்டு கூட வந்திருக்க முடியாது. அதனால கல யதார்த்தம் வந்து இன்னைக்கு சேர்ந்துட்டாங்க. இந்த சேர்ந்ததுனால சேர்ந்துட்டா சேர்ந்துட்டா சேர்ந்துட்டாங்கன்னு இவங்க குத்திக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வெற்றி என்பது உறுதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸு வெற்றி பெறுமா? இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து சட்டமன்ற எலெக்ஷன் வந்து இப்போ ஆளுங்கட்சி மேலே வந்து மக்கள் வந்து எதிர்ப்பாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சொ சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை. இப்போ நம்ம பிஜேபி பொறுத்தளவு வந்து அண்ணாமலைஜி இருந்த வரைக்கும் அவங்க வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து இப்போ படித்த இளைஞர்கள் வரைக்கும் வந்து அண்ணாமலையோட ஈர்ப்பில் தான் வந்தாங்க. இந்த அண்ணாமலைஜி வந்து அந்தளவுக்கு கட்சியை வளர்த்து எடுத்திருக்காங்க. இப்போ அலையன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னாக்க இப்போ பி பிஜேபிங்கும் போது இந்த ரெண்டு பர்சன்ட் வாக்கு வாங்குவாங்களா, மூணு பர்சன்ட் வா வாக்கு வாங்குவாங்கன்னு தான் எல்லாமே எதிர்பார்த்தாங்க. தாமரை உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும் தான் வந்து எதிர்கட்சி எல்லாமே அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு அண்ணாமலைஜி. சரிங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிஜேபி வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் வைக்கும்போது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா வெற்றி வாய்ப்பு நோக்கி தான் அவங்க வந்து இப்போ அமித்ஷாஜியும் வந்து அவங்க வந்து இப்போ அலையன்ஸை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
இவ்வளோ தெளிவாக கருத்து சொல்கிறீங்க, ஆனால் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காங்களே.
அவங்க வந்து இப்போ மீடியா சப்போர்ட்டில் வந்து அவங்க கார்பரேட் மாதிரி இயங்குறாங்க. திமுக வந்து இப்போ குறுநில மன்னர்கள் மாதிரி தான் அங்கங்கே ஒரு அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லாமே வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து அப்படி கிடையாதுங்களே. எனக்கு தெரிஞ்சு அவங்க விடியல் பஸ்ஸுன்னு ஒன்று விட்ருக்காங்க, மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி. அதுதான் தெரியுது ஒழிஞ்சு மற்ற எந்த திட்டமும் மக்கள்கிட்ட போய் நேரடியாக சேரலையே. சட்டமன்ற மக்கள் திட்டத்தை வந்து இவங்க வந்து பேரை மாற்றி ஸ்டிக்கரை மாற்றி தான் போய் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. எங்கே என்ன திட்டம் கொடுத்து கொடுத்துருக்காங்க? இது பாமர மக்களுக்கு தெரியும்ல.
எத் எத்தனை சாக்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்களே.
இப்போ அதாவது மக்கள் வந்து அதிருப்தி தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க இவங்க வேணால் பேசிகிட்டு இருக்கலாம், அது எலெக்ஷனில் பிரதிபலிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸு வெற்றி பெறுமா? ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான சூழல் இருக்கா? உங்களோட மனநிலையில் உள்ள கருத்து என்ன?
ஆட்சி அமைக்கிறது பிஜேபி கூட்டணியில் வலுவான கூட்டணி அமைஞ்சிருக்குங்க. அதிமுக ஆட்சி அமைக்கிறது உறுதியான உறுதியாக இருக்குது. கூட்டணி வலுவாக இருக்குது. அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபதுல அமையிறது மிகவும் சிறப்பாக இருக்குது.
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
மக்களுடைய மன வெறுப்பு திமுக ஆட்சியில் வந்து எதுவுமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு மிகவும் வன்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு கிடக்குறாங்க. ஆயிரம் ரூபா பணத்தில் வந்து தரேன்னு சொல்லிட்டு அதில் பாதி பேர்த்து ஏமாற்றிட்டாங்க. இதெல்லாம் ஆட்சி அமைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி கூட்டணியில் அதிமுக ஆட்சி வலுவாக அமைக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்குதுங்க.
சரிங்க ஐயா, இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனை ஷா வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
திமுக ஆட்சி அமைக்கணும்னு அவர் வாயால் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பே இல்லைங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க. எதை எடுத்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சின்ன பிள்ளைங்களை பாலியல் பலாத்காரம் ரொம்ப தமிழ்நாட்டில் அதிகம் நடக்குதுங்க. இதனால் அவன் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் வாயால் தான் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்பது ரொம்ப கஷ்டம் திமுக ஆட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வலுவான கூட்டணியாக ஆட்சி அமைக்குமா, வெற்றி பெறுமா? உங்களோட கருத்து என்ன?
அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி பலமாக இருக்குன்னா அதனால் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அண்ணாமலை பேசின இதை பற்றி அதிகமாக மக்கள் விழிப்புணர்வு கொண்டு அதிமுகவில் வந்து அதிமுகவும் இப்போ பாஜகவும் சேர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குண்ணா ஜெயிக்கிறதுக்கு.
ஆனால் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாங்களே.
வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுண்ணா. ப ப இது எதில் எடுத்தாலும் ஊழல், அதெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு கிடையாதுண்ணா. கன்ஃபார்மாக வர்றது அதிமுக தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸு வெற்றி பெறுமா, ஆட்சி அமைக்குமா? உங்களோட மனநிலை என்ன?
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பலமாக இருக்குது. இன்னும் மற்ற கட்சியும் கூட்டணிக்கு வர ரெடியாக இருக்காங்க. டிஎம்கே பீரியடில் ஊழல் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஒழுங்கு இல்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி கூட்டணி ஏடிஎம்கே வச்சிருக்கிறதுனால அலையன்ஸு இன்னும் மற்ற கட்சி கூட்டணி வர்றதுனால அமோக வெற்றி பெறும்.
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
மக்கள் ப அண்ணாமலைஜி என் மண் என் என் மக்கள் யாத்திரை வந்தபோது இளைஞர்கள் மக்கள்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. இந்த தடவை ஒரு பிஜேபிக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நூற்றுக்கணக்கான மக்கள் ரொம்ப ஆதரவாக இருக்காங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்தே தீரும் என்று மக்களும் எதிர்பார்க்குறாங்க. அதனால் ஏடிஎம்கே கூட்டணி வச்சதுனால மிக ப அமோக வெற்றி பெறும்.
இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க.
ம்
ஆனால் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்களே, முதல்வர் அறிக்கை விடுறாங்களே.
முதல்வர் அவங்க அறிக்கை அறிக்கை தான் விடுவாங்க. அவங்க அப்புறம் என்னைக்கு தோக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க வெற்றி பெறும்னு தான் சொல்லுவாங்க. ஊழல் மக்களுக்கு தானே தெரியும். அவங்க பண்ண ஊழல் அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதனால் மக்கள் மனசில் பிஜேபி ஒரு ஆணித்தரமாக ஊனி இருக்கு. அதனால் இந்த தடவை அமோக வெற்றி பெறும். பிஜேபிக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமோக வெற்றி பெறும். மற்ற கட்சியிலும் கூட்டணிக்கு வர ரெடியாக இருக்காங்க.
சரிங்க, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
எத்தனை சார் அமித்ஷாங்கிற ஒரு ஷாவே ஒன்றும் பண்ண முடியல. எத்தனை ஷாக்கள் இன்னும் மற்ற ஷாக்களை வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அமித்ஷாங்கிற ஒரு ஷாவே இப்போ இப்போ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இன்னும் மற்ற ஷாக்கெல்லாம் வந்தால் எங்கே போவாங்க? முதலமைச்சர் பதவியே இருக்க மாட்டாங்க.
இந்த கூட்டணியை வரவேற்கிறீங்களா?
கூட்டணி வரவேற்கும், வரவேற்போம். அமோக அந்த கூட்டணி வெற்றி பெறும். பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குமா? உங்களோட கருத்து என்னம்மா?
கண்டிப்பாக ரெட்டலை இது வருங்க. எனக்கு அவ்வளோக்கு பேசவும் வராது. ஆனால் ரெட்டலை கண்டிப்பாக ஜெயிக்கும். அந்த அம்மாவோட இது பேர் இருக்குது.
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்கம்மா?
பார்த்த வகையில் வந்து அது வரும். அவ்வளோதான், ஜெயிக்குங்க.
இந்த
ஜெயிக்கணும். அந்த அம்மாவோட இது ஜெயிக்கணும். எங்களுக்கு ஒரு ஆசை.
ஆ.